அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை வீடியோவாக நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அதாவது ஒன் லைனில் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே நம்ம கமெண்ட்டில் அந்த அவங்க கேட்கறதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கோம். அது ரொம்ப டீப்பாக போகும்போது நம்ம தொகுத்து ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிடுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பல பேர் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சர்வேயர் கோர்ஸ் எப்போ வரும், சர்வேயர் கோர்ஸ் எப்போ வரும்னு கேட்டிருந்தாங்க. சர்வேயர் கோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கோம். மூணு மாதம் லைசன்ஸ்டு லேண்டு சர்வேயர் அப்படிங்கக்கூடிய ஒரு கோர்ஸ். அந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கான அறிவிப்பு இன்னும் கவர்மெண்ட்லேருந்து ப்ராப்பராக வரணும். வந்தால் தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும். ஆனால் எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் அதை அதை நீங்கள் அடுத்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே, அது எப்போ வருமானா? அது எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. கவர்மெண்ட் வந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறது தான். ஸோ நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய அறிவிப்பு தான். அதை வந்து நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் சர்வே அண்ட் வந்து செட்டில்மெண்ட்டு தான் வந்து அறிவிப்பாங்க. இது வந்து ஒரு மூணு மாதம் லைசன்ஸ்டு கோர்ஸ். இது முடித்தவங்களுக்கு லைசன்ஸு லேண்டு சர்வேயர் அப்படின்னு கொடுத்துருவாங்க. லைசன்ஸ் அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு க கன்ஃபார்மாக கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, பிஇ civil முடித்தவங்க, அதே பிஇயில் ஜியோ இன்ஃபர்மேட்டிக் முடித்தவங்க, எம்எஸ்சி ஜியோகிராஃபி முடித்தவங்க, M S C earth remote sensing and geo information technology முடித்தவங்க, அல்லது டிப்ளமோ இன் civil முடித்தவங்க, அல்லது national trade certificate in the trade of surveyor முடித்தவங்க. அடுத்து யார் அப்படின்னா ஆர்மியில் ட்ரேடு சர்வேயர் முடித்தவங்க, மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப்பில் முடித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதை வந்து அனௌன்ஸ் வந்து லாஸ்ட்டாக கால்ஃபர் பண்ணாங்க. அடுத்து இன்னும் கால்ஃபர் பண்ணலை. ஸோ அடுத்து இது சம்பந்தமாக ஏதாவது அறிவிப்பு வெளியே வந்தால் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ எல்லாருமே கேட்டே இருக்காங்க. என்கிட்ட நிறையா பேர் ஃபோனில் கேட்குறாங்க, அப்புறம் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில், டெலிகிராம் குரூப்பில், சார் இந்த மாதிரி இந்த கோர்ஸ் எப்போ ஆரம்பிப்பாங்க அது சொல்லுங்கள், ரொம்ப நாள் நீங்கள் வீடியோ இதை பற்றி வீடியோ போடவே இல்லையே அப்படிங்கும்போது அதுக்குண்டான ப்ராப்பராக இது வரல. ஸோ அநேகமாக வந்து அது எப்போ வந்தாலும் நம்ம அதை குறித்து ஒரு தெளிவாக ஒரு முறையான ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் அப்படி நினைக்க வேணாம். நம்ம கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இது ஒரு கோர்ஸ் தானே தவிர இது வந்து மற்ற வேறு மிகப்பெரிய அளவிலானலாம் கிடையாது. ஒரு நார்மல் கோர்ஸ், அவ்வளோதான். த்ரீ மந்த் படிக்கக்கூடிய ஒரு கோர்ஸு, உரிமம் பெறும் நில அளவர் அப்படிங்கக்கூடிய டைட்டில், அவ்வளோதான். ஸோ அதை பற்றி டீட்டெயிலில் வந்து நான் உங்களுக்கு இதுக்கு உண்டான அறிவிப்பு வெளியாகும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.